வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி திருநாளின் நல்வாழ்த்துக்கள். விநாயகப் பெருமானின் அருள் எல்லோருக்கும் எப்போதும் கிட்ட வேண்டும் என்பதையே பிரார்த்தனையாக வைத்துக்கொள்வோம். விநாயகப் பெருமான் என்று சொன்ன உடனேயே எல்லோருக்கும் கருணையோடு வழங்கக்கூடியவர் என்பது நினைவுக்கு வரும். இன்றைக்கு விநாயகர் பூஜை செய்ய வேண்டும் என்பது முறை. இந்த விநாயகர் பூஜையை ஆதி காலத்தில் பழைய காலங்களில் பக்கத்திலேயே கிடைக்கக்கூடிய களிமண்ணை எடுத்து வந்து அந்த களிமண்ணிலே விநாயகர் உருவத்தை செய்து வீடுகளிலே விநாயக பெருமானை அந்த வடிவத்திற்குள் ஆவாகனம் செய்து வணங்கி வழிபடுவார்கள். அக்கம் பக்கத்திலேயே குளங்கள் எல்லாம் இருக்கும். அந்த குளங்களில் கிணறுகளில் அந்த களிமண்ணை கரைத்து விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு வாழ்க்கை முறை மாறி போயிருக்கிறது. அப்படி மாறிப்போன வாழ்க்கை முறைகளில் சில பேரால் மிக பெரிய விநாயகர் வடிவத்தை வீடுகளிலே வைத்து வணங்குவதற்கு வாய்ப்பிருக்கிறது. எத்தனையோ விதமான பொருள்களில் இன்றைக்கு விநாயகர் வடிவங்கள் செய்யப்படுகின்றன. ஆனால் ஒரு சிலரால் நிறைய பணம் செலவழித்து அப்படியெல்லாம் பெரிய பெரிய வடிவங்களை வாங்கி கொண்டு வந்து வைத்து வழிபட முடியாது. வழிபட முடிபவர்கள் செய்யட்டும். ஒருவேளை முடியவில்லை என்றால் அவர்களுக்கு மாத்திரம், ஒருவேளை முடியவில்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். விநாயகப் பெருமானை உள்ளத்தால் நினைத்து வீட்டிலே ஒரு சின்ன படம், ஏதாவது விநாயகப் பெருமான் படம் இருந்தால் அந்த படத்தை வைத்து பூஜை செய்தால் கூட அதை அவர் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார். உரிமையோடு அவரை பிள்ளையார் என்று அழைக்கிறோம் இல்லையா? சிவபெருமானுக்கு 2 பிள்ளைகள். மூத்த பிள்ளையை பிள்ளையார் என்றே கூப்பிடுகிறோம். அந்த பெயரையும் ஏற்றுக்கொள்கிறார். விநாயகா, நாயகர்களிலேயே மிக உயர்ந்த நாயகனே என்று அழைக்கிறோம். அதையும் ஏற்றுக்கொள்கிறார். இந்த 2 பெயர்களுக்கு இடையில் என்ன பெயர் சொல்லி கூப்பிட்டாலும் ஏற்றுக்கொள்கிறார். இவ்வளவென்ன, எத்தனையோ இடங்களில் பார்த்திருக்கிறோம். நவராத்திரி காலங்களில் நிறைய பேருடைய கொலு படிக்கட்டுகளில் பார்த்திருக்கிறோம். இன்னும் சில பேருடைய அலங்கார அலமாரிகளில் பார்த்திருக்கிறோம்.
இந்த பிள்ளையார் விதவிதமாக ஆடை அணிந்து கொண்டு, நவநாகரீகமாக ஆடை அணிந்து கொண்டு, சில நேரங்களில் கிரிக்கெட் மட்டையை கையில் வைத்துக்கொண்டு, சில நேரங்களில் நாதஸ்வரம் வாசித்து கொண்டு, சில நேரங்களில் மிருதங்கம் அடித்து கொண்டு, சில நேரங்களில் இராணுவ உடை போட்டுக்கொண்டு, இல்லையா இன்றைக்கு சந்தையில் என்ன நவநாகரீக உடையோ அந்த நவநாகரீக உடையையும் அணிந்து கொண்டு, ஆனால் அதே சமயத்தில் பழங்காலத்து முறையிலே ஓரிடத்திலே மெதுவாக அமர்ந்து கொண்டு, இப்படி எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்பவர், எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்பவர். எனவே இப்படித்தான் இவரை வழிபட வேண்டும் என்று எந்த விதமான சட்டமும் இல்லை. உள்ளத்தில் பக்தியோடு வழிபட்டால் அதை அவர் ஏற்றுக்கொள்வார். அவருக்கு என்ன செய்ய வேண்டும் அதை புரிந்து கொண்டாலேயே அவருடைய பூஜையில் ஆடம்பரம் தேவையில்லை என்பது நமக்கு தெரிந்துவிடும். அவருக்கு என்ன மாலை அணிவிக்கிறோம்? எருக்கஞ்செடியிலே இருந்து எருக்கம் பூக்களை பறித்து கொண்டு வந்து மாலை கட்டி அந்த மாலையை அணிவிக்கிறோம். மற்ற சமயங்களில் எருக்கஞ்செடியை பார்த்தாலே அச்சமாக இருக்கும். யாராவது போய் எருக்கஞ்செடியை தொடுவார்களா? அதிலே இருந்து வடியக்கூடிய பால், எருக்கம்பால் நமக்கெல்லாம் தோலிலே ஏதாவது வியாதியை கொடுத்துவிடும், கொப்பளத்தை வரவழைத்துவிடும், இப்படியெல்லாம் நினைக்கிறோமே. ஆனால் அந்த எருக்கம்பூ மாலையை கட்டி அவருக்கு போட்டால் உடம்பு முழுக்க, மார்பு முழுக்க, தோள் முழுக்க அந்த எருக்கம்பூ மாலை அவருக்கு தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதைத்தானே ஏற்றுக்கொள்கிறார். அவருக்கு என்ன நைவேத்தியம் படைக்கலாம்? இந்த இலை, அந்த பழம், இந்த கனி இல்லை. அருகம்புல்லை கொண்டு போய் வைத்தால் கூட அதை ஏற்றுக்கொள்பவர் தானே. அருகம்புல் கிடைப்பதற்கு மிக மிக எளிதானது இல்லையா? பல நேரங்களில் நடந்து போகும்போது நம்முடைய காலடிக்கு கீழே அந்த அருகம்புல் அப்படியே மிதிப்படும். ஆனால் அன்றைக்கெல்லாம் அதை கவனிக்க மாட்டோம். விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய நாள் மாத்திரம் அருகம்புல் என்று ஓடிப்போய் அதை எடுக்கிறோம். சரி, இப்படியெல்லாம் செய்யலாமா என்றால் விநாயக பெருமான் இவற்றையெல்லாம் எளிமையாக ஏற்றுக்கொள்கிறாரே, அதுதான் முக்கியம். அருகம்புல், எருக்கம்பூ மாலை இன்னமும் மிக மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள். இவற்றை கொடுத்தாலேயே இவற்றுக்காக நம்மீது கருணையும் அருளும் பொழியக்கூடியவர்தான் அந்த கடவுள். கற்பகக் கடவுளாக, கனகக் கடவுளாக இருப்பவர். இந்த விநாயகப் பெருமான் எப்படியெல்லாம் அருள் பாலிக்கிறார் என்பதற்கு ஒரு சம்பவத்தை எடுத்துக்காட்டாக சொல்வதுண்டு.
நமக்கெல்லாம் அவ்வை பாட்டியை பற்றி தெரியும். அவ்வை பாட்டி விநாயக பெருமானிடத்திலேயே ஒரு பண்டமாற்று செய்தவர். நான் உனக்கு 4 பொருள்களை தருகிறேன், நீ எனக்கு 3 பொருள்களை கொடு என்று கேட்டார். பாலும் பருப்பும் பாகும் தெளிதேனும் இவையெல்லாம் கலந்து நான் உனக்கு தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் 3 தா என்று கேட்டார். அந்த அவ்வை பாட்டிக்கு விநாயக பெருமான் எப்படியெல்லாம் அருள் செய்தார் என்பதை பற்றி ஒரு கதை உண்டு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்று சிவனடியார்களில் ஒருவர், தேவாரம் பாடியவர். அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஒரு நண்பர், சேரமான் பெருமாள் நாயனார் என்று பெயர். இந்த 2 பேரும் நெருக்கமான அணுக்கமான நண்பர்கள். 2 பேரும் சேரமான் பெருமாளுடைய தலைநகரமான திரு அஞ்சைக்களத்தில் தங்கியிருந்தார்கள். அந்த சமயத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பூலோக வாழ்க்கை நிறைவடைந்து விட்டது. எனவே திருக்கைலாயத்திலே இருந்து அவரை அழைத்து கொண்டு போவதற்கு கைலாய தூதர்கள் வந்துவிட்டார்கள். சுந்தரர் அரண்மனையில் ஓரிடத்தில் அமர்ந்திருக்கிறார். சேரமான் பெருமாள் அன்றைக்கு பார்த்து அரச சபைக்கு போயிருந்தார். அந்த சமயத்தில் இந்த தூதர்கள் வந்து விட்டார்கள். அரண்மனை வாசலில் இருந்த சேவகர்கள் ஓடியே வந்து, உங்களை அழைத்து கொண்டு போவதற்கு ஒரு வெள்ளை யானை வந்திருக்கிறது, யாரோ கைலாயம் என்கிறார்கள், எங்களுக்கு புரியவில்லை என்று சொல்ல, எட்டி பார்த்த சுந்தரர் புரிந்து கொண்டார், திருக்கைலாயத்திலே இருந்துதான் தன்னை அழைத்து கொண்டு போவதற்கு தூதர்கள் வந்திருக்கிறார்கள் என்று. அவருக்கு பரம சந்தோஷம். திருக்கைலாயத்திற்கு போவதற்கு அழைப்பு வந்துவிட்டது என்று புறப்பட்டு விட்டார். சேரமான் பெருமாளை பற்றி மறந்தே போனார். அவர் புறப்பட்டு யானை மீது அமர்ந்து போய்விட்டார். சேரமான் பெருமாள் மாளிகைக்கு திரும்பி வருகிறார். அப்போது சொன்னார்கள், சுந்தரர் புறப்பட்டு விட்டார். அவருக்கு வருத்தம். இவரை நம்பினேன், இவரோடு போகலாம் என்று நினைத்தேன், இவர் என்னை விட்டு விட்டு போய்விட்டாரே என்று தன்னுடைய பட்டத்து குதிரை பக்கத்திலே போய் நின்று நமச்சிவாய என்று சொன்னார். குதிரை மீது ஏறி அமர்ந்தார். அந்த குதிரை வேகமாக யானையை தாண்டி கொண்டு திருக்கைலாயத்திற்கு சென்றது. யானையும் போகிறது, குதிரையும் போகிறது. இவர்கள் 2 பேரும் புறப்பட்டு விட்டார்கள் என்பதை கேள்விப்பட்ட அவ்வை பாட்டிக்கு வருத்தம். நான் போக வேண்டுமே கைலாயத்திற்கு, என்ன செய்வது விநாயகா, நான் என்ன செய்வேன் என்று கேட்க, பாட்டி கவலைப்படாதே, நான் அவர்களுக்கு முன்னால் உன்னை அங்கே சேர்ப்பித்து விடுகிறேன் என்று அப்படி தும்பிக்கையால் வளைத்து தூக்கினாராம். சுந்தரருடைய யானையும் சேரமானுடைய குதிரையும் கைலாயத்திற்கு செல்வதற்கு முன்னால் விநாயகப் பெருமான் வாயிலாக அவ்வை பாட்டி கைலாயத்திற்கு சென்று விட்டாள். என்ன கருணை பாருங்கள். இந்த கருணையை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய உள்ளத்தில் பரிபூர்ணமான அன்பும் பக்தியும் இருக்கும் என்றால் ஆடம்பரம் இல்லாத அந்யோன்யமான பக்தி இருக்கும் என்றால் அந்த பக்திக்காக யானை தலை கொண்ட அந்த விநாயகப் பெருமான் ஓடோடி வருவார், கீழிறங்கி வருவார். அவரை வரவழைத்து அவருடைய திருவடிகளில் வணங்குகிற நாள் இது. வாருங்கள், எல்லோரும் போய் விநாயகரை வணங்குவோம்.